ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அறுமுகன் பிறந்து 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் தம்பிக்கு ஒரு நாள் ஃபுல்லாக என்ன சாப்பாடு கொடுத்தேங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். காலையில் சாப்பாட்டுக்கு ஒரு சின்ன சைஸ் இட்லியும் ஒரு சின்ன துண்டு சக்கரவள்ளி கிழங்கும் வேக வச்சு கொடுத்தேன். ஸ்டார்டிங்கில் வந்து தம்பி அவ்வளோவா லைக் பண்ணலை. ஒரு 2 to 3 spoon சாப்பிட்டுட்டு உமட்டுற மாதிரி பண்ணோன்னே விட்டுட்டேன். மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற அரிசியிலே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் அரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஆஃப் கேரட்டு, அதுக்கப்புறம் இது வந்து பரங்கிக்காய். பரங்கிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதனால் பரங்கிக்காய் வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். அது கூடவே சின்ன வெங்காயம் 1, ஒரு சின்ன சைஸ் பூண்டு, இதை எடுத்து நல்லா பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த கிண்ணத்தில் எதுக்கு தண்ணினா, நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா வாய் துடைக்கிறதுக்கு எந்திரிச்சு போய் எடுக்க முடியாது. அதுக்காக தான். நைட்டுக்கு ஆப்பிள் கொடு.